எப்ப பூமாரி, பஸ் ஸ்டாண்டில் சதீஷ் எல்லாம் காணோம், அவன் எப்படி போனான்?
அவன் பக்கத்தூர் பயல்வ கூட அப்படியே பைக்ல போயிட்டான்.
அப்படியா? அதானே பார்த்தேன் ஆளை காணுமேனு. மதியம் லஞ்ச் டைம்ல பார்த்தேன், காலில் என்னமோ கட்டு போட்டிருந்தான், கேண்டீன் பக்கம் போயிட்டு போனான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், அவனுக்கு காது கேட்கல போல, அந்தால போயிட்டான். சரி அப்புறம் கேட்டுக்கிடலாமேன்னு நானும் விட்டுட்டேன். என்னாச்சு காலில்?
அதுவா, எங்க அம்மா தான் அப்படி கோச்சிக்கிட்டு போவியான்னு சொல்லி கலந்தலக்கு எடுத்து காலை உடைச்சு விட்டாவ. அதான் கட்டு போட்டிருக்கான். சின்ன அடிதான், அவன் சும்மா பெரிய கட்டு போட்டு சீன் போட்டுட்டாடாக்கா.
ஆமா சந்தியா, என்ன உங்க தங்கச்சி மட்டும் பார்க்க சோகமா இருக்க மாதிரி இருக்கு? ஆமா, இவங்க ரெண்டு பேரும் மூஞ்சியுமே சரியில்லை, அதான் நானும் பார்க்கேன். எப்ப சோனி என்னாச்சு பே?
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே ஏதோ இருக்குன்னு. என்ன நடந்தது சொல்லுவே?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லுவே சோனி, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிடுறேன்.
ஆமா, அப்படியே கிழிச்சு தள்ளிடுவேன். வந்துட்டா என்னன்னு ஒன்னன்னு கேட்கறதுக்கு. இவனால என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
சீ, இவளுக்கு போய் ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன் பேரு, ஏன் தப்பு தான்.
சந்தியா, அது ஒன்றும் இல்லவே. இன்னைக்கு காலேஜ்ல என்ன தெரியுமா நடந்தது? பூமாரி, நீ சும்மா இரு, எதுவும் சொல்லாண்டாம். இவகிட்ட சொன்னா மட்டும் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி வைக்கவா போறா? எதுக்கு தேவையில்லாம சொல்லிட்டேடாக்கா, நம்மளே பாத்துக்கிடலாம் விடு. வேற அதுக்கும் அவ ஏதாவது கிண்டல் பண்ணுவா, இன்னும் கஷ்டப்படுத்துவா, தேவையா?
இப்ப என்னன்னு சொன்னா தானே எங்களுக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுமா என்னன்னு பார்க்க முடியும். எதுவுமே சொல்லாம நீங்களே முடிவு பண்ண நாங்கள் என்னப்பா பண்ண முடியும்? என்னாச்சு காலேஜில் யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
சோனி, சந்தியா கிட்ட நடந்ததை சொல்லுவோம், அவ ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாள்ல. சரி என்னமோ பண்ணு, அவ மட்டும் கிண்டல் பண்ணான்னு வையேன், அப்புறம் நான் காலேஜுக்கே போக முடியாது பத்துக்க. என்னாச்சு சோனி, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இல்லக்கா, எங்க கிளாஸ் ரூம்ல நாங்க ஒரு பெஞ்சில 4 பேர் இப்போ உட்கார்ந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ரோல நாங்க தான் முத உட்கார்ந்துருந்தோம். பூமாரி, நானு, அப்புறம் இன்னொரு பிள்ளை ஏமா, அப்புறம் சரண்யான்னு இன்னொரு பிள்ளை. சரி, இன்டர்வலுக்கு அவளுங்க வெளியே போயிட்டு உள்ள வந்தாளுங்க. வந்துட்டு எங்களுக்கு இடம் பத்தல, சோனி நீ பின்னாடி போய் உட்காரு, இந்த பெஞ்சில் 3 பேர் தான் ஃப்ரீயா இருக்க முடியும், நீ பின்னாடி போன்னு சொன்னாளுங்க. எங்களுக்கு கோவம் வந்துருச்சு. நாங்க தானே முத உட்கார்ந்துருந்தோம், நீங்க என்ன எங்கிட்ட வந்து சண்டை போடுறீங்க, உங்களுக்கு அப்படியே உட்கார கஷ்டமா இருந்தா நீங்க வேணா பின்னாடி போங்கன்னு நாங்க சொன்னோம். அதுக்கு அப்படியெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு டீச்சர் வந்ததும் சரி நாங்கள் சொல்கிறோம் அவங்கக்கிட்ட, நாங்கள் குள்ளமாக இருக்கோம், நாங்கள் ஃப்ரண்ட்டில் தான் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் வந்ததும் போய் சொன்னதை நாங்களும் போய் சொல்கிறோம். அந்த டீச்சர் காதுலே வாங்கல. அப்படியே எங்கள் 2 பேரையும் பின்னாடி போங்கன்னு சொல்லிட்டு அவளுங்களும் முன்னாடி உட்கார வச்சிருச்சு. அதான் எங்களுக்கு செம கடுப்பாகி போச்சு.
உங்களை பின்னாடி போய் உட்கார சொன்னாங்களா?
ஆமா, நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். நாங்க குள்ளமா இருக்கோம், கண்ணாடி போட்டிருக்கோம், எங்களுக்கு கண்ணாடி தான் போர்டு தெரியும், பக்கத்துல இருந்து பார்த்தா ஓரளவுக்கு தெரியும் போர்டு, தூரமெல்லாம் தெரியாதுன்னுலாம் சொல்லி பார்த்தோம். அந்த டீச்சர் காதுலே வாங்கல. எங்களை தான் சத்தம் போட்டு பின்னாடி போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க. என்ன நீங்க திருப்பி திருப்பி எதிர்த்து எதிர்த்து பேசுறீங்களா, அப்படிலாம் பேசக்கூடாது, ஒழுங்கா போய் பின்னாடி போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டாங்க.
ஆமா, யார் அந்த teacher? English teacher Monica.
Monica மிஸ்ஸா? மோனிகா மிஸ் அப்படி பண்ண மாட்டாங்களே.
ஆமா, மோனிகா மிஸ்க்கு சந்தியாவை நல்லா தெரியுமே, அவங்க கிட்ட நல்லா பேசுவாளே.
இரு, நாளைக்கு காலேஜுக்கு வந்ததும் நான் மோனிகா மிஸ்கிட்ட பேசுகிறேன்.
ஒன்றும் வேண்டாம், வேற மறுபடியும் வந்து கிளாஸ் ரூம்ல வந்து எங்களை ஏதாவது கத்த போகுது. அந்த ஹேமா பொண்ணுகிட்டலாம் அந்த மிஸ் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிச்சு, எங்களை தான் போட்டு திட்டிச்சு. எனக்கு என்னமோ அப்ப அந்த பொண்ணு அவங்களோட ரிலேட்டிவா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஏதோ ஆன்ட்டி ஆன்ட்டின்னு பேசிச்சு, அதுக்கு இது காலேஜ் இங்க வந்து இப்படி பேசக்கூடாது அப்படின்னு மட்டும் சொன்னது என் காதுல கேட்டுச்சு. அந்த பொண்ணு அவங்க ரிலேட்டிவாவே இருந்தாலும் காலேஜ்ல இதெல்லாம் பார்க்கலாமா? அவங்க டீச்சரா இருந்தா அவங்க எல்லாருக்கும் சமமா தானே பார்க்கணும், எல்லா பசங்களையும் ஈக்குவலா. இது என்ன பார்ஷியாலிட்டி பார்க்கறது?
சரி விடு, நாளைக்கு நான் பேசுகிறேன்.
அந்த பிள்ளை என்னென்ன வார்த்தை பேசு தெரியுமா? பட்டிக்காட்டுல இருந்து வந்திருக்கீங்க, பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு சொல்லி ரொம்ப ஓவரா சீன் போட்டுச்சு. ஆனா அதெல்லாம் நாங்க சொன்னோம், அதெல்லாம் அந்த மிஸ் காதுலே வாங்கல. சோனி அந்த பிள்ளைய பார்த்து பனங்க மண்டை மாதிரி இருக்கு, பனங்க மண்டையை சீவிடுவேன்னு சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு ரொம்ப இன்டீசென்டா பேசுறீங்க அப்படி இப்படின்னு எங்களை தான் திட்டினாங்க.
நீ உடனே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம்ல சோனி.
எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான் அதனால தான் என் பாட்டுக்கு இருந்துட்டேன். எனக்கு காலேஜுக்கு வரவே பிடிக்கல தெரியுமா. அதுக்கப்புறம் சாயங்காலம் போல தான் சதீஷ் என்ன ஏதுன்னு கேட்டு ரொம்ப சோகமாக இருக்கும்னு பார்த்துட்டு கேட்டான். அப்போ அவன்கிட்ட சொன்னமா, அவன் அந்த பிள்ளைகளோட பிடிச்சி திட்டுனான். திட்டினதுக்கு அப்புறமா அந்த பிள்ளை சரண்யா மட்டும் நான் நாளைக்கு பின்னாடி ரோல போய் உட்கார்ந்துக்கிறேன், நீங்கள் முன்னாடி உட்காருங்கன்னு சொல்லிச்சு.
அந்த சரண்யாவும் ரொம்ப பண்ணுறாளா?
இல்லை இல்லை, அவளாம் எதுவும் பிரச்சனை பண்ணல. அந்த பிள்ளை பக்கத்துல இருந்த ஹேமா தான் ரொம்ப பண்றா. ஆனா இன்னைக்கு சதீஷ் நல்லா மிரட்டி விட்டுட்டான். அதுக்கும் அந்த பிள்ளை நாளைக்கு பாரு மேம்கிட்ட சொல்லி உன்னைய டிசி கொடுத்து வெளியே அனுப்புறேன் பாருன்னு சொல்லிச்சு. அது வேற பயமா இருக்கு.
இரு, நான் சரண்கிட்ட சொல்கிறேன், சரண்யாவை வார்ன் பண்ணுவான்.
சரண்யாலாம் பிரச்சனை இல்லை, அவ கொஞ்சம் நியாயமா தான் நடந்துக்கிறா.
சரி, எதுக்கும் நான் அவன்கிட்ட சொல்லி வைக்கேன். சரி, நீ ஃப்ரீயாக விடு. இப்படி சோகமாக மூஞ்ச வச்சிட்டு இருக்காத, நல்லா இல்லை. நல்லா சிரிச்ச மாதிரி ஜாலியாக இரு. நல்லா உனக்கு பஸ்ஸில் வர்றதெல்லாம் பிடிக்கும்ல, நீ ஏன் இப்போ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? நல்லா சிரிச்சிட்டு ஜாலியாக இரு. இதுக்கெல்லாம் போய் காலேஜுக்கு வர முடியேன்னு யோசிப்பியா என்ன? இப்படிதான் இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் நம்ம அதை கடந்து போகணும்.
ம் ம்.
நானே இந்த முறை அம்மாட்ட அதுக்காக தான் காலேஜ் பஸ் வேண்டான்னு சொன்னேன். அதுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டாண்டாமா, இதை மட்டும் கட்டி நாங்கள் பஸ்லேயே மாறி மாறி போகிறோம்னு. உனக்கு நல்லா ஜாலியாக பஸ்ஸில் மாறி மாறி போக இந்த மாதிரிலாம் போக பிடிக்கும்ல, அதுக்கு தான் ஃபீஸ் கட்டாண்டான்னு அம்மாட்ட சொன்னேன். நாங்கள் பார்த்துக்குறோன்னு. காலேஜ் பஸ்ஸில் போகிறதோட உனக்கு கூட்டத்தில் மாறி மாறி போகிறது தான் ஜாலியாக இருக்கும்னு சொன்னல, அதனால தான் நான் அப்படி பண்ணேன்.
ஆமா, அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் சொன்னீங்க அம்மாட்ட காலேஜ் ஃபீஸ் கட்டாண்டான்னு. நான் கூட அம்மா கிட்ட காசு இருக்காது அதுக்கு தான் வேண்டான்னு சொல்ற போல நினைச்சேன்.
இல்லை இல்லை, உனக்கு இப்படி போகிறது தான் ஜாலியாக இருக்கும்னு சொன்னல, அதனால தான்.
அடிப்பாவி, அதுக்கு தான் என்னையும் காலேஜ் பஸ்ஸுக்கு ஃபீஸ் கட்டாதன்னு சொல்லி சொன்னியோ?
ஆமாம், இதுலன்னா எந்த பஸ்ஸில் எப்போனாலும் மாறி போகலாம், இறங்கலாம், எங்கேயும் போய் எதுனாலும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடலாம், அப்படின்னு நல்லா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு இவ தான் சொன்னான். அதுக்காக தான்.
உங்க தங்கச்சிக்காக நீ எல்லா வேலையும் பண்ணு, என்ன ஃப்ராடு.
எனக்கு உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும், இந்த மாதிரி மாறி மாறி வர்றது. இருந்தாலும் என்ன பண்ண, எனக்கு கம்பெனிக்கு ஆள் வேணுமே, அதுக்காக தான் உன்னைய ஃபீஸ் கட்ட கூடாதுன்னு சொன்னேன்.
நீ நடத்து நடத்து. இந்தா அங்க பாருங்க, பஸ் வந்துருச்சு. நம்ம ஊருக்கு போற மினி பஸ் வருது வருது, ஓடியாங்க ஓடியாங்க, சீக்கிரம் போய் ஏறுவோம்.
இரு இரு பூமாரி வரட்டும். இங்கே வந்தப்புறம் எல்லாரும் இறங்கிருவாங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகும்போது நம்ம தான் போய் சீட்டு இடம் பிடிச்சிக்கிடலாம்.
டவுன் பஸ் வந்துச்சுன்னா நம்ம ஊர் வரைக்கும் போயிடலாம்னே. இப்போ இது உடங்குடியில இறங்கி உடங்குடியில இருந்தா நம்ம ஊருக்கு ஒரு பஸ் பிடிக்கணும்ல.
அதெல்லாம் வரும் சோனி, உடனே வந்துடும். வா போவோம்.
ம் சரி. எப்போ ஓடியாங்க, அவ்வளோ காலேஜ் பிள்ளைலாம் ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம போய் இடத்த பிடிக்கணும். ஓடியாங்க ஓடியாங்க, அப்ப சீக்கிரம் போவோம். ம் சோனி சீக்கிரம் ஏறு ஏறு. உங்க அக்கா பின்னாடி பக்கத்துல ஓடி ஆயிட்டாவ பாரு. குமாரி இங்க ஓடி, அங்க இடம் இருக்கு பாரு. சோனி இங்கேயும் இடம் இருக்கு, இங்க உட்காரலாம், அங்க வா. அந்த பக்கம் வெயில் அடிக்குது பாரு குமாரி, இங்க வா, அங்கதான் நனலா இருக்கு. பஸ் எடுத்துட்டாங்கன்னு வையி, நம்ம ஊருக்கு போகும்போது இந்த பக்கம் தான் நனல் இருக்கும், அந்த பக்கம் தான் வெயில் அடிக்கும். அதனால இந்த பக்கம் வா. அப்படியா சொல்ற? ஆமா, இங்க வா, சீக்கிரம் வந்து இங்க உட்காரு. சரி இரு வாரேன். எங்க அக்காலாம் எங்க? அவங்களாம் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா, அவ்வளோ ரெண்டு பேரும் எங்க?
உங்க தங்கச்சிங்க ரெண்டு பேரும் முன்னாடி உட்கார்ந்துட்டாவ, நீங்க உட்காரு இனிமே. இல்லாட்டினா நம்மளும் முன்னாடி போயிடலாமா? இங்க வேற ஆம்பளை அளவு உட்கார்ற இடம்.
ஆமா, பின்னாடி ஆம்பளையால தான் உட்காரோம். இவ்வளோளுக்காக தான் நான் பின்னாடி ரோக்கு வந்தேன். லாஸ்ட் ரோவில் கொஞ்சம் நிறைய பேர் உட்காரலாம்ல, இங்கன்னா நம்ம 4 பேர் உட்கார்ந்துட்டோம்னா ஆம்பளையால் யாரும் இந்த ரோக்கு வர மாட்டாவன்னு பார்த்தேன். இவ்வளோ போய் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டாள்வல.
சரி வா, அப்ப நம்மளும் முன்னாடி போயிருவோம். பின்னாடி வேற இனிமே ஆம்பளையால் வரும், அப்ப எந்திக்க சொல்லுவாவ, அப்ப நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். வந்துரு, நம்ம இப்பயே முன்னாடி போயிடலாம்.
இப்போ அவ்வளோல கூப்பிடுவேங்க, அவ்வளோல இங்கேயே உட்கார சொல்லுவோம். இங்கே நல்லா பின்னாடி தாராளமாக உட்காரலாம்.
வேண்டாம் சந்தியா, ஆம்பளையால் வர்ற இடம், நம்ம முன்னாடியே போயிடுவோம். பொம்பளையாளெல்லாம் முன்னாடி தானே இருக்கணும். நம்ம வேணா முன்னாடி சீட்டு பக்கம் அங்கே போய் வேணாலும் நின்றுக்கிடலாம், டிரைவர் பக்கத்தில் வேடிக்கை பார்த்துட்டே வரலாம், நல்லா ஜாலியாக இருக்கும்.
சரி, அங்கே சோனிக்கிட்ட இடம் இருக்கான்னு கேளாம்.
இப்போ போயிட்டு போயிட்டு வர ஒரு மாதிரி இருக்குதே.
அதான் எங்கள் தங்கச்சி நம்பர் வச்சிருப்பல, ஃபோன் அடிச்சு கேள, அங்கே வரட்டுமா என்னன்னு.
சரி இரு, அப்போ ஃபோன் அடிச்சு கேட்கேன். உன்னோட பெரிய ரோதனையா போச்சு போ. இடம் இல்லைன்னா அங்கே போய் நின்றுக்கிடலான்னா கேட்காளா இவ. ஆ ஹலோ சோனி. ஆ சொல்லுங்கக்கா. நீங்களாம் பின்னாடி உட்கார்ந்துருக்கீங்களோ? நாங்க முன்னாடி இருக்கோம். ஆமா நாங்க பின்னாடி இருக்கோம். முன்னாடி அங்க இடம் இருக்கா? ஆ முன்னாடி சீட்ல எம்டியா இடம்லாம் கிடக்கு, வேணா நீங்களும் முன்னாடி வாங்க. அங்க பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இங்க போன் அடிச்சிட்டு இருக்கீங்களாக்கோ? வாங்கங்க, வாங்க வாங்க. ஆ சரி இருங்க வாரோம்.
என்ன வாம்ப?
முன்னாடி இடம் இருக்குதா? வா முன்னாடியே போயிருவோம்.
ம் சரி அப்போ வா.
நாங்க நீங்க பின்னாடி வருவீங்கன்னு நாங்க உங்களுக்கெல்லாம் இடம் பிடிச்சோம். பார்த்தா நீங்க முன்னாடி வந்து செட்டில் ஆயிட்டிய போல.
நம்மளாம் முன்னாடி தானே எப்பயும் உட்காருவோம். அதான் நாங்க முன்னாடி ஏறணும், நீ பின்னாடி விட்டு ஏறி சீக்கிரம் முன்னாடி வந்துருவேன்னு பார்த்தோன்னா நீங்க பின்னாடியே செட்டில் ஆயிட்டிய போல. சரி, நாங்க இங்க இந்த சீட்ல உட்கார்ந்துக்கிட்டோம் ரெண்டு பேரும். ஆ உட்காருங்க உட்காருங்க.
இலே முண்டக்கண்ணா, என்ன கண்ண கண்ண உருட்டிட்டடாக்கா?
ஏடி பாம்போல பாக்கா என் பிள்ளை, அவனை போய் முண்டக்கண்ணே நிட்டியே.
நாங்கள் அப்படிதான் சொல்லுவோம். குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, பார்த்து சிரிக்கணும், முறைக்கெல்லாம் செய்யும். ஏலே பெரியம்மாவை பற்றி சிரி. நான் இவனுக்கு பெரியம்மாயா அத்தையா?
அத்தை சொல்லுலா, அத்தை தான் உனக்கு கரெக்ட் பத்துக்க.
சரி அப்படியா? அப்பனா ஏலே நீ அத்தனே கூப்பிடு என்ன? அத்தை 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 அத்தைன்னு சொன்னாதான் பிள்ளைகள் சீக்கிரம் பேசுமா. அத்தை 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 சொல்லு, அத்தை சொல்லு, அத்தை சொல்லு.
அந்த அத்தைய பத்தி சொல்லாதலே, என்னைய பத்தி சொல்லு பார்க்கலாம். அத்தை அத்தை அத்தை. ஏலா மூஞ்ச மூஞ்ச காட்டி அந்த பையனை பயம் முறுத்தாதீங்களா, பிள்ளை அழுதுற போறான். ஆமா எல்லாம் இழுச்சு வச்சு 5-6 மணி ஆக போகுது. போ பிள்ளைய கொண்டு வீட்டுக்கு போ. பச்சி கிச்சிலாம் பறக்கும், அதெல்லாம் பிள்ளைக்கு மேல நனல் படப்படாது.
ஏங்கோ?
ஆமா, பச்சி தோசமா என்னமோ பிடிக்கும் போவே, அதனால கருக்களுக்கு மேல வெளியே கொண்டு வரப்படாது. பறவை கிரவெல்லாம் மேல நனல் படப்படாது. வீட்டுக்குள்ள கொண்டு போங்க. வேணா உள்ள வந்து உட்காரு, இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போ. இப்ப மறுபடியும் லட்சுமி அக்கா வீட்டுக்குள்ள வச்சிருந்தாலும் அப்புறம் அந்திக்கு மறுபடியும் இருட்டுன அப்புறம் தான் வீட்டுக்கு கொண்டு போனோம் பிள்ளைய. அதுக்கு நீ இப்பயே வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
நான் லட்சுமி அக்கா பிள்ளைகளுக்கு காலேஜ்ல இருந்து வரும்ல, அது வட்ட பிள்ளைகளை காட்டிட்டு அதுக்கப்புறமா போலான்னு பார்த்தேன்.
அவ்வளோ வர நேரம் தான், ஆனா அவ்வளோ இன்னும் காணுமே. வேணா நீ வீட்டுக்கு பிள்ளைய எடுத்துட்டு போ, நான் அந்த பிள்ளைகள கூட்டிட்டு கையோட வாரேன்.
இங்கதான் இருக்குதா என் வீட்டுக்கு?
ஏ பெரிய பொண்ணு அங்க பாரு, உங்க மாமியாரு. வாங்க வாங்க பெரிய பொண்ணு அத்தை.
எத்தை நீங்க என்ன இந்த பக்கம்?
நான் வாரதுல இருக்கட்டும், இவ இழுத்து வச்சு ஏன் பிள்ளைய கொண்டு வந்து இங்கே கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கா முச்சந்தில? லட்சுமி நீயாவது அவளுக்கு சொல்லக்கூடாதா இப்படியே கருக்கல்ல பிள்ளைய வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடாதுன்னு?
இப்பதாங்க சொல்லிட்டு இருந்தேன், இப்படிலாம் கற்கல்ல இருக்கக்கூடாது, பிள்ளைய வீட்டுக்கு போன்னு. அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டியே.
என்ன 41 கழிக்கல, அவ பிள்ளைய வெளியே கொண்டு வரக்கூடாது. நீங்க என்னன்னா வெளியே கொண்டு வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிய பிள்ளைய வச்சுக்கிட்டு. அப்படியே கூத்தடிக்கதா இருந்தா நீங்க அவ வீட்டுல போய் உட்கார்ந்து கூத்தடிக்க வேண்டியதானே? இப்படியா வெளியே அங்கே அங்கே உட்கார்ந்துருக்குது? அப்பயே பார்க்கும்போது அங்கே மரத்தடியில் உட்கார்ந்துருந்தியே, இப்போ என்னன்னா உன் விட்டு வாசல்ல இங்கே உட்கார்ந்துருக்கியே. என்ன கதைன்னு ஒன்றும் புரியல. பச்சை பிள்ளைய அங்கே இங்கே கொண்டு போனா ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவிய? வளர்ந்த பிள்ளைகளுக்கே இன்னும் பாடு பார்க்க முடியல. என் பிள்ளை என் பேத்தி இன்னும் சாப்பிடாண்டாங்க அவளுங்க. அவளுக்கு தான் சரி மருந்தரைச்சி ஊற்றுவோன்னு சொல்லிக்கிட்டு நான் மருந்தரைக்கிறதுக்கு மருந்து எங்கெல்லாம் கிடைக்குமான்னு பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னா பச்சை பிள்ளைய தெருவில் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கியே. பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறதெல்லாம் சாதாரணமாக போச்சு. என்ன
என்ன பெரிய பொண்ணு, உங்க மாமியார் என்னமோ 10-15 பிள்ளைய பெத்தெடுத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு பையன் தானே அதுக்கு.
ஒன்னோ ரெண்டோ வயசானதுல, அதனால இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட பிரசவத்தை பார்த்துருக்கோம்ல, அதனால அப்படி தான் சொல்லும், கண்டுக்காத.
என்ன மருந்து தேடிட்டு அடக்கிய?
இந்த தூதுவளை செடி யார் வீட்லயாவது இருக்கா? தூதுவளை வேணும், கற்பூரவள்ளி வேணும், துளசி வேணும், அதெல்லாம் தான் தேடி போய்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட செடி வச்சிருக்கா, ஒரு செடியும் மருந்து செடி வைக்கல இந்த கழுதை.
பெரியவனு உன்னையே தான் உங்க மாமியார் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கு பேரு.
எனக்கு தெரியுது, நீ மூடு.
தூதுவளை செடியாத்தே எங்க வீட்டுல இருக்கு. துளசி கற்பூரவள்ளி எல்லாம் இருக்கு. வேணா வாரியலா பறிச்சு தரேன்.
அப்படியே உன் வீட்டில் இருக்கா? அப்போ இருந்தா கொஞ்சம் எடுத்துதாம்மா, என் மோளுக்கு கொஞ்சம் அரைச்சி ஊத்தணும் பேத்திக்கு.
ஆ வாங்க, அப்ப நான் எடுத்து தரேன்.
உன் மோவன் இப்பதான் வண்டியில ஒரு பையன் வண்டியில போனா காலில் என்ன அண்ணா பெரிய கட்டு போட்டு வச்சிருந்து, ஏன்னா காலில் எங்கேயும் அடிக்கடி பட்டுட்டானா?
இல்ல இல்ல, அவன் எங்கேயும் விழுந்தெல்லாம் அடிபடல. நான் தான் கலந்தொலக்க எடுத்து காலை முறிச்சேன். அதான் ஒரு சின்ன கட்டா போட்டிருப்பான்.
இல்லையே, காலை முழுக்க பெரிய கட்டா போட்டிருந்தானே.
பெரிய கட்டா போட்டிருந்தானா?
ஆமா, நான் இப்பதான் பார்த்தேன், ஒரு பையன் வண்டியில சரட்டுன்னு போனான்.
அப்ப என்னன்னு தெரியலையே.
உங்க வீட்டுக்கு தான் போனான்.
சரி அப்ப வாங்க பாப்போம்.
சரி வா.
ஆ சரி லட்சுமி அக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா. இந்த பயலும் வந்துட்டானா, இந்த இப்ப பூமாரியும் வந்துருவாள்ல, காப்பி கீப்பி போட்டு வயிற்றுக்கு ஏதாவது கொடுக்கேன். போயிட்டு வரேன்னா. ஆ சரி சரி சரி, போயிட்டு வா. ஆ இழுத்து வச்சு நீயும் வீட்டுக்கு பிள்ளைய கொண்டு போ, இப்படி வச்சுக்கிட்டு இருக்காத, பச்சி பறக்கும்.
ஆ சரிக்கு வந்தா நானும் கிளம்ப வேண்டியதுதான்.
ஆ சரி, எல்லாம் வாரேன். ஆ பாய் பாய்.
ஆ பாய் பாய்.
எவ பிள்ளைக்கோ மருந்தரைக்க மருந்து தெரிய மாதிரி உட்காந்துருக்கா பேரு. சரிக்கோ, அப்ப நானும் வரட்டுமா?
ஆ சரி போயிட்டு வா. எனக்கும் வெளியே உட்கார்ந்து கதை பேசுனதான் உள்ள போவே மனசு வர மாட்டேங்கு. நாலு பாத்திரம் கடந்து கழுவி போட்டுட்டு காப்பி போடணும் அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது பார்த்தேன், ஒன்றும் பண்ணலை. இங்கனே இப்படியே வெளியே உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாச்சு. ஆமாக்கா, எங்களுக்கு வீட்டுக்கு போவே மனசு வர மாட்டேங்கு. சரி நீங்க இனிமே காப்பி போட போறீங்களோ? காப்பி போட்டு தாரியெல்லாம் நாங்க குடிச்சிட்டு போறோம். உன் பெரிய நான் பால் வாங்கி தர சொல்லி காப்பி போட்டு தாரேன். இல்ல லட்சு, கடன் காப்பி போட்டு தருவீல்ல, அதனால கடன் காப்பி போட்டு தாங்க. அந்த சுக்கு மல்லி எல்லாம் பொடி எல்லாம் போட்டு அழகா இருக்குமே கடன் காப்பி. அந்த கடன் காப்பி போடுங்க, அது உங்க கையால குடிக்கணும் போல ஆசையா இருக்கு, அது அழகா இருக்கும்.
வாசி காப்பிக்கு என்ன கதை முடியா பாருங்க.
ஏ உண்மையாவே நல்லா இருக்கும் அவிய போடுற சுக்கு மல்லி காப்பி, அதான் சொன்னேன். சரி இருங்களா, அப்ப காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போங்க. பத்திராளி அக்கா தான் எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, என்ன கதை பேசினாலும் கிளம்பிடுவாவ. வேலை கிடக்கு நான் போறேன்னு, மாடுக்கு வைக்க போற போடணும், பால் கறக்கணும், வேலை கிடக்குன்னு அழகா போயிட்டாவ. நம்ம தான் இப்படி உட்கார்ந்து வெட்டி கதை பேசிக்கிட்டே இருக்கோம்.
அவிய பொறுப்புல ஒன்னா நம்பர்ல.
ஆமா அது என்னமோ சரிதான். இழுச்ச வச்சு நீ பிள்ளைய கொண்டு வீட்டுக்கு போ, நான் இவ்வளோ சனி நேரம் லீவ்ல வீட்டுல தானே அடப்பாளுவேன், அப்ப இவ்வளோ கூட்டிட்டு வரேன் பிள்ளைய பார்க்க. இப்ப நேராவது பாரு, நீ கூட்டு போமா பிள்ளைய.
ஆ சரிக்கு வந்தா கிளம்புறேன். இல்லை நான் போயிட்டு வரேன்னா ரெண்டு வாரம் அப்புறம் வாங்க வீட்டுக்கு.
ஆ சரி, அப்புறம் வாரோம். இப்போ வரணுமா கொண்டு விட எதுக்கு?
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் போயிட்டு வரேன். நீங்கள் போய் காப்பியை குடிச்சிட்டு வீட்டுக்கு போங்க.
ஆமா வீட்டுக்கு போனாலும் பாத்திரம் கழுவி காப்பி போட்டு குடிக்க எரிச்சலா வரும். லட்சுமி அக்கா போட்டு தந்தவனா குடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். இங்கேயே காப்பி குடிச்சிட்டு போனோன்னா சீனி செலவு காப்பி தூள் செலவுலாம் மிச்சம்னு பாப்பா உமா, அப்படிதானே?
அப்படிதான் அப்படிதான் லட்சு, அப்படிதான். வாசி குடிக்க அலையுது.
ஆமா இவ மட்டும் குடிக்கவே முண்டா, இப்ப நீ அவிய குடிக்க தர்றது சுக்கு காப்பிக்கு தானே உட்கார்ந்துருக்க. சரில சண்டை போடாம இருங்க, நான் வாரேன்.
சரிக்கா நான் போயிட்டு வரேன்.
ஆ பார்த்து போயிட்டு வா.